சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், வடக்கு இஸ்ரேலை நோக்கி அதிகரிக்கும் லெபனான் ராக்கெட் தாக்குதல், போர் நிறுத்தம் எதிர்காலத்தில் ஹமாஸ் மற்றும் ஒரு படுகொலை நடத்த அனுமதிக்கும் நெதன்யாகு திட்டவட்டம், இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் முக்கிய ஹமாஸ் தளபதி கொல்லப்பட்டதாக தகவல், அல் ஜசீராவின் செயல்பாடுகளை முடக்க இஸ்ரேல் ஒருமனதாக வாக்களிப்பு. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தினை தாண்டி இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான யுத்தம் எந்த நிமிடத்திலும் ஆரம்பமாகலாம் என்று அங்குள்ள களச்சூழலை அடிப்படையாக வைத்து கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பாரிய யுத்தம் கிட்டத்தட்ட முடிவாகியுள்ள நிலையில் எப்போது அந்த யுத்தம் ஆரம்பமாகும் என்பதுதான் இப்போதுள்ள கேள்வியாக உள்ளது. எல்லையில் பலமான ஒரு எதிரியை விட்டு வைத்திருப்பது அவ்வளவு இலகுவான விடயமல்ல, அது எவ்வளவு ஆபத்து என்பதை அனுபவ ரீதியாக இஸ்ரேல் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி அறிந்திருக்கின்றது. அதாவது ஹமாஸை பலமான ஒன்றாக தனது எல்லையில் விட்டு வைத்திருந்ததன் பலனை இன்று வரை இஸ்ரேல் அனுபவித்து வருகின்றது. ஹிஸ்புல்லா விடயத்திலும் இதே தவறை அனுமதிக்க மாட்டாது என்பதாலேயே வடக்கு இஸ்ரேல் எல்லையில் நிலை கொண்டுள்ள லெபனான் ஹிஸ்புல்லாக்களுடன் இஸ்ரேல் ஒரு யுத்தத்திற்கு சென்றே ஆகும் என்று பரவலாக பேசப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் வடக்கு இஸ்ரேலில் லெபனானிலிருந்து ராக்கெட் தாக்குதல் விகிதம் சமீபத்திய மாதங்களில் படிப்படியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனவரியில் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களால் 334 ராக்கெட்டுகள் வடக்கில் ஏவப்பட்டிருக்கின்றன. பிப்ரவரியில் அந்த எண்ணிக்கை 534ஆக உயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் வடக்கு இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட ராக்கெட்டுகளின் எண்ணிக்கை 746ஆக உயர்ந்தது. இதேபோல் ஏப்ரல் மாதத்தில் 744 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக அறிக்கை கூறுகின்றது. ஹிஸ்புல்லாவால் ஏவப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் டாங் எதிர்ப்பு ஏவுகணைகள் ஆகியவையே தரவுகளில் வெளிப்படையாக இல்லை. இதன்படி சமீபத்திய மாதங்களில் காசாவிலிருந்து தெற்கு இஸ்ரேல் ஏவப்பட்ட ராக்கெட்டுகளின் எண்ணிக்கையையும் அறிக்கை விவரிக்கின்றது. அதன்படி ஜனவரியில் 357, பிப்ரவரியில் 165, மார்ச்சில் 104, ஏப்ரல் மாதத்தில் 113 என்று ஏவப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெற்கில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகளை ஒரே இரவில் தாக்கியதாகவும் இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இஸ்ரேல் ராணுவத்தின் தகவல்களின்படி இஸ்ரேலின் இலக்குகளில் ஹியாமில் ஒரு கட்டிடம் மற்றும் மெட்முராவில் ஒரு கண்காணிப்பு நிலையமும் தாக்கப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. வடக்கு இஸ்ரேல் மீது இன்று காலை ஏவப்பட்ட ஒரு ராக்கெட் லெபனானில் வீழ்ந்ததாகவும் IDF கூறுகின்றது. இந்த சம்பவத்தால் அப்பர் கலிலியோவில் சைரன்கள் ஒலியெழுப்பியமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் மீது சர்வதேச அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்ற பின்னணியில் போர் நிறுத்தம் மற்றும் காசாவிலிருந்து IDF துருப்புக்கள் திரும்பப் பெறுதல் குறித்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு வீடியோ அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்.
ஹமாஸ் படையணிகள் தங்கள் பதுங்கு குழிகளிலிருந்து வெளியேறி மீண்டும் காசாவை கட்டுப்பாட்டில் கொண்டு அவர்களின் இராணுவ உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்பவும் மற்றும் தெற்கின் நகரங்களில் சுற்றியுள்ள சமூகங்களில் இஸ்ரேல் குடிமக்களை அச்சுறுத்தும் சூழ்நிலைகளை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை என்றும் இதை இஸ்ரேல் ஏற்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸின் கோரிக்கைகளை ஏற்காது அதன் அனைத்து இலக்குகளும் அடையப்படும் வரை போரை தொடரும் என்றும் மீண்டும் கூறுகின்றார். ஹமாஸின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வது அடுத்த மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் எதிர்காலத்தில் ஹமாஸ் மற்றொரு படுகொலை நடத்த அனுமதிக்கும் என்று நெதன்யாகு கூறுகின்றார். போர் நிறுத்தத்திற்காக ஹமாஸ் அதிகாரிகளைப் போலவே அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்தின் மூத்த அதிகாரிகளும் கெய்ரோவில் உள்ளார்கள். இந்நிலையில் தூதுக்குழுவை அனுப்ப வேண்டாம் என்று நெதன்யாகு முடிவு செய்துள்ளார் என்று சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இதற்கிடையில் ஹமாஸ் போராளி குழுவின் பிரேஜ் பெட்டாலியனின் மூத்த ஹமாஸ் தளபதி ஒருவர் சமீபத்தில் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. ஹமாஸின் புரேஜ் பெட்டாலியனின் போர் ஆதரவு பிரிவின் தலைவரான சலேஜ் ஜமீல் முகமது இமாத் மத்திய காசாவில் இலக்கு வைக்கப்பட்ட இடத்தில் பல ஹமாஸ் செயற்பாட்டாளர்களுடன் கொல்லப்பட்டதாகவே IDF கூறுகின்றது. மற்றொரு வான்வழி தாக்குதலில் குழுவின் உயரடுக்கு நுக்மா படையைச் சேர்ந்த 3 ஹமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டதாகவும் அவர்கள் அக்டோபர் 7 தாக்குதலில் பங்கேற்றதாகவும் IDF கூறுகின்றது. மேலும் வடக்கு காசாவின் ஜபாலியாவில் நடந்த ஒரு தனியான வேலை நிறுத்தத்தில் ஒரு துணை நிறுவன தளபதி உட்பட 3 ஹமாஸ் செயற்பாளர்கள் கொல்லப்பட்டதாக IDF கூறுகின்றது. ஹமாஸ் குழுக்களால் பயன்படுத்தப்படுகின்ற கட்டிடங்கள், ஆயுத கிடங்குகள் மற்றும் பிற உட்கட்டமைப்புகள் உட்பட காசா முழுவதும் உள்ள பல தளங்களை இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்கியுள்ளதாகவும் IDF கூறுகின்றது. அதில் ஒரு துப்பாக்கி சுடுகின்ற வீரர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து கட்டடம் ஒன்று தாக்கப்பட்டதாக ராணுவம் தெரிவிக்கின்றது. அடுத்து இஸ்ரேலில் அல் ஜசீராவின் செயற்பாடுகளை மூடுவதற்கு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவை ஒருமனதாக வாக்களித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. வெளிநாடுகளில் நடைபெறுகின்ற போர் தொடர்பான உண்மையான செய்திகளை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டும் முக்கியமான செய்தி முகவர்களில் அல் ஜசீரா ஒன்றாக காணப்படுகின்றது. இஸ்ரேல் காசா போரில் பலஸ்தீன் மக்களுக்கு விளைவிக்கின்ற கொடுமைகளை வெளியில் அம்பலப்படுத்தும் அல் ஜசீராவின் இருப்பானது இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவினை ஏற்படுத்துவதனால் இஸ்ரேல் இந்த முடிவினை மேற்கொண்டுள்ளதாக பார்க்கப்படுகின்றது. இந்த முடிவு எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது குறிப்பிடப்படவில்லை. முன்னதாக ஊடகவியலாளர்களின் பக்கம் இருந்த இஸ்ரேலின் பார்வை தற்போது ஊடக நிறுவனங்களின் பக்கம் திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா மீதான போரின் போது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படுகின்ற வெளிநாட்டு ஒலிபரப்புகளை இஸ்ரேலில் தற்காலிகமாக மூடுவதற்கு இஸ்ரேலின் நாடாளுமன்றம் சட்டத்தை இயற்றியதை அடுத்தே அமைச்சரவையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதனைத் தொடர்ந்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலின் தேசிய ஒற்றுமை கட்சி அல் ஜசீராவை மூடுவது சரியான முடிவு என்று தமது ஆதரவினை தெரிவித்துள்ளது. கட்சியின் அமைச்சர்களான பென்னி கேன்ஸ், கேடி ஜெக்ஷன் மற்றும் ஹிலி ட்ரூப்பர் ஆகியோர் இஸ்ரேலின் அல் ஜசீராவை மூடுவதற்கு ஆதரவளித்திருக்கின்றார்கள்.
ஆனால் இன்று வாக்களிக்கும் நேரம் சிறந்ததல்ல என்றும் இது பேச்சுவார்த்தைகளை முடிப்பதற்கான முயற்சிகளை நாசப்படுத்தலாம் என்றும் கூறப்படுகின்றது. மறுபுறம் அமெரிக்காவின் மிக்சிசன் பல்கலைக்கழகத்தில் பலஸ்தீன் ஆதரவாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றுள்ள அதேவேளை வெர்ஜினியா பல்கலைக்கழகத்தில் 25 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுதந்திர பலஸ்தீன் என்று கோஷம் எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த பகுதியில் சட்டவிரோத ஒன்று கூடல் இடம்பெறுவதாக காவல்துறையினர் சமூக ஊடகங்களில் எச்சரித்திருக்கின்றார்கள். இதன்போது அவர்கள் கண்களில் எரிச்சலை ஏற்படுத்துகிற திரவம் தூவப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. மாணவர்களுக்கு உதவி புரிந்த பேராசிரியர் ஒருவர் இதனை வாஷிங்டன் போஸ்டுக்கு தெரிவித்திருக்கின்றார். மாணவர்கள் குறித்தே எங்கள் கரிசனைகள் காணப்படுகின்றன, மாணவர்கள் பாதுகாப்பாக இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். இதேவேளை பல்கலைக்கழகத்தின் கொள்கைக்கு விரோதமான கூடாரங்களை மாணவர்கள் அமைத்துள்ளார்கள் என்றும் மாணவர்களுக்கு தெரியப்படுத்தினோம், அவற்றை அகற்றுமாறு கேட்டுக்கொண்டோம், போலீசாரின் உதவியை நாடினோம் என்றும் பல்கலைக்கழக நிர்வாகம் கூறுகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்கள் தொடர்பான அமெரிக்காவின் பல்கலைக்கழகங்களில் கடந்த வாரம் முழுவதும் பல ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் பல மாணவர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.